ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்னும் 24 மணி நேரத்தில் யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். தள்ளிவிட்டு தாண்டி செல்லாதே என் செல்லமே. இப்பொழுது உன் மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? ஆனால் நிச்சயமாக உனக்கு மன அமைதி பெறும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. கவலைப்படாதே. எல்லாவற்றிற்கும் நல்லதொரு தீர்வு உண்டு. துன்பத்தை கண்டு பயப்படாதே. துன்பத்தை கண்டு பயப்படக்கூடாது என் செல்லமே. முதலில் உன் பயத்தை தூக்கி எறி. மகிழ்ச்சியை அளவாய் அழகாய் ருசி. வறுமையை கண்டு சோர்ந்து போகாதே. முடிந்தவரை உண்மையையே பேசு. நடந்ததை நினைத்து வருந்தாதே. அதேபோல் உன் திட்டங்களை யாருக்கும் சொல்லாதே. உன் முருகப்பெருமான் மீது உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் இருக்கும்போது உனது விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். யார் ஒருத்தர் குடும்பத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வாழத் துவங்குகிறானோ அவனோட சிரமமான காலத்தில் கூட அவனுடைய குடும்பம் அவனுக்கு துணை புரியும். அதேபோல் மனிதர்கள் கிட்டே அன்பு காட்டு, கருணையை செலுத்து, முடிந்தவரை மற்றவர்களோட துன்பத்தை போக்க. பசியில் வாடுகிறவர்களுக்கு சாப்பாடு போட்டு நம்மால் அடுத்தவங்களால் புரிஞ்சுக்கொள்ள முடியலைனாலும் அவங்கள பைத்தியக்காரன்னு சொல்லிடுவாங்க. உண்மையான பிரச்சனை என்னவென்றால் நாம் அவங்களை புரிந்து கொள்வது இல்லை. தர்ம வழியில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளும் சவால்களுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் அவங்களுக்கு உதவுறதுக்கு ஆண்டவன் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடியது தான். கடைசியில் தர்மம்தான் வெல்லும், அதர்மம் தோற்றுத்தான் போகும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட இடர்பாடுகளை அடைந்து பார், இமயத்தை கூட நீ இலகுவாக கடக்கலாம். ஆகவே உனக்கானது நிச்சயம் நல்லதாகத்தான் நடக்கும். என் செல்லப்பிள்ளை, ஆனந்தமாகத்தான் இருப்பாய் என் செல்லமே. உனது வாழ்க்கையில் நீ தோல்விகளை சந்தித்தால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்ற அர்த்தமில்லை. இறுதியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய் விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்பு. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் உன் முருகப்பெருமான் நான் இருப்பேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அப்போது அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. யாருக்காவது உன்னால் முடிந்ததை செய்து உதவிடு. அதுவும் பசியால் இருப்பவனை கண்டால் உடனடியாக உதவ வேண்டும். யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கத்தான் செய்யும். அதேபோல் சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும்.
எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உன் அருகிலேயே நான் உனக்காக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. அதே நேரத்தில் உனக்கானதை நல்லதை மட்டும்தான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாம் கூடிய விரைவில் நீ விரும்பிய அனைத்தும் வந்து சேரும் நாள் வந்துவிட்டது. உனக்கான காலம், உனக்கான விடியல் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலகமாக உன் முருகப்பெருமான் நான் இருப்பேன். நல்ல நிலையில் நிம்மதியுடனும் சந்தோஷமான மன நிறைவுடனும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். பயப்படாதே. எதற்கும் எந்த சூழ்நிலைக்கும் இந்த முருகப்பெருமான் உன் கூடவே நிழலாகத்தானே வந்து கொண்டிருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் ஒன்று சொல்லட்டுமா? நீ சில நேரம் நினைக்கலாம், கடவுள் நம்ம எல்லோருக்கும் எதற்காக கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டம் கொடுக்கிறார் தெரியுமா என்று. அதை எதிர்த்து போராடத்தான், அது நம்மால முடியுமான்னு சோதிச்சு பார்க்கத்தான் அவர் அப்படி செய்கிறாரு. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை வரணும்னு நினைக்கிறார் சார். நம்ம உறுதியோடு செயல்படுகிறோமானும் பார்க்கிறார். 4 பேருக்கு நாம் நல்லது செய்யணும், நல்ல மனுஷனாக மாறணும், நாம் மாறுவோன்ற நம்பிக்கையில தான் கஷ்டத்தையே தராரு. ஆனால் இதை யாரும் புரிந்து கொள்வதே இல்லை. தனக்கு வர்ற கஷ்டத்திலிருந்து தப்பித்தா போதும் என்று ஓடுறதுல தான் இருக்காங்க. மனுஷனை நம்புறவங்க அந்த கடவுள் இந்த விஷயத்திலே நம்புறதே இல்லை. ஒருவேளை அப்படியே நம்பினாலும் சிரமமில்லாத வாழ்க்கை நமக்கு கிடைக்கணுங்கிறது தான் எல்லோரும் வேண்டிக் கொள்கிறார்கள். அதை எதிர்த்து போராடி சமாளிக்கணுங்கிறது யாருக்குமே அந்த நினைப்பே வர்றதில்லை. ஆகவே நம்பிக்கையோடு வரக்கூடிய வாழ்க்கை ஏற்றுக்கிடுறதும் கிடையாது. எது நடந்தாலும் அது பார்த்து பயப்படாமல் நான் அது நன்மைக்குத்தான் நடக்குதுன்னு என்று புரிந்து கொள்ள வேண்டும் முதலில். போல்தான் நான் இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கை என்றால் ஏற்க வேண்டியதும் இருக்கும், எதிர்க்க வேண்டியதும் இருக்கும். இவை இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. சுயமாக முடிவு எடுத்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கவலைப்படாதே. கனவுகள் முளைப்பது கூட இருளில்தான். நீ சந்தேகத்தை எரித்து விடு, நம்பிக்கையை விதைத்து விடு, மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். பல முறை முயற்சி செய்தும் உனக்கு தோல்வியே என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடுத்துக்கோ முதலில். யார் உன்னை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்தாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகுது. ஆகவே உன்னால் முடியும் என்று நம்பு, நிச்சயமாக உன்னால் முடியும். அப்புறம் பார், முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றிதான்.
வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனைதான். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நில். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும். ஒரு நாள் விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது உன் முருகப்பெருமான் சொன்னதையெல்லாம் கேட்டால், நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் நல்ல வாழ்க்கை அமையும். உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பாய். அதேபோல்தான் நீ எப்பொழுதும் பிறரை பற்றி பேசுவது, நினைப்பது, அப்படி முற்றிலும் அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு தன்னை பற்றியே சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பது பற்றி மட்டும் சிந்தி. நிச்சயம் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி இருக்கும். அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை என்றால் என் முன் அமர்ந்து 5 நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. என் நாமத்தை அந்த நேரத்தில் சொல். ஓ முருகா, ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி என்று என் நாமத்தை ஒரு 5 நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. என்னிடம் கவலைகளை கொட்டிவிடு, நான் தீர்த்து வைக்கிறேன். விரைவில் அனைத்தும் மாறி இன்னும் 24 மணி நேரத்தில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் உனக்கு வெற்றி என்னும் பெரிய பொக்கிஷமாக உன் முருகப்பெருமான் உனக்கு நான் செய்து கொடுப்பேன். ஆகவே நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய். கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஆம், உனக்கானது நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.